வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்தை அலச போறோம். உங்க கையில ஓஷோவோட தம்மபதம் சொற்பொழிவு தொடர்ல இருந்து நாற்பத்தி எட்டாவது ஆடியோ இருக்கு. இதுல இருந்து சில முக்கியமான ம், சொல்லப்போனா சில வைரங்களை எடுக்க போறோம்.
ஆமா.
இன்னைக்கு நம்மளோட நோக்கம் என்ன தெரியுமா? அன்பு, பக்தி இந்த மாதிரி வார்த்தைகளையே பயன்படுத்தாம புத்தர் எப்படி அன்போட உச்சக்கட்ட சாரத்தை போதிச்சார்னு புரிஞ்சுக்க போறோம்.
இதுக்கு வழிகாட்டியா ஓஷோவோட பார்வை.
ஆமா, நாம இந்த பயணத்தை ஒரு ரொம்பவே சவாலான ஒரு அதிர்ச்சியான வரியிலிருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன். ஓஷோ சொல்றார், எல்லா புத்தர்களும் சுயநலத்தையே போதிக்கிறார்கள்.
ஹா.
என்னது, புத்தர்கள் சுயநலவாதிகளா? நாம நினைக்கிற சுயநலத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? வாங்க, இந்த மர்மத்தை உடைக்கிறதுல இருந்து ஆரம்பிப்போம்.
இதுதான் ஓஷோவோட ஸ்டைல். முதல்ல ஒரு ஷாக் கொடுப்பார். நம்மளோட வழக்கமான சிந்தனைகளை அப்படியே உடைப்பார்.
ஆமா.
இங்க சுயநலம், அதாவது சமஸ்கிருதத்துல ஸ்வார்த்தான்னு சொல்றாங்க இல்லையா, அந்த வார்த்தைக்கு நாம நினைக்கிற அர்த்தமே இல்ல.
ஓ, அப்படியா?
ஸ்வ அப்படின்னா தன்னுடையது, அர்த்த அப்படின்னா பொருள் அல்லது நலம். ஆக ஸ்வார்த்தானா தன்னுடைய உண்மையான நலனை தேடுவது.
ஓ, தன்னோட இயல்பு அறிஞ்சிக்கிறது.
ஆமா, தன்னோட சுபாவத்தை உணர்றது. இது பேராசையோ மத்தவங்கள சுரண்டறதோ கிடையாது. இது ஒரு விதமான சுய விழிப்புணர்வு.
அப்போ இது நாம பொதுவா சொல்ற செல்ஃபிஷ்னஸ் கிடையாது. இது ஒரு மாதிரி ஆன்மீக லெவல்ல இருக்கிற செல்ஃப் கேர் மாதிரி இருக்கு. சரிதானே?
கரெக்ட்.
உன்னை நீ முதல்ல முழுசா தெரிஞ்சுக்கோ, உன்னோட உண்மையான சந்தோஷம் எதுன்னு புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி. ஆனா இது எப்படி மத்தவங்களோட நலனோட சேரும்? சுயநலம் பொதுவா பொது நலத்துக்கு எதிரா தானே பார்க்கப்படுது.
அங்கதான் ஓஷோ ஒரு ஆழமான தொடர்பை சுட்டி காட்டுறார். இந்த உண்மையான சுயநலத்தோட அடிப்படை என்ன?
சுகத்தை விரும்புறது.
ஆமா, சுகத்தை விரும்புவது, துக்கத்தை தவிர்ப்பது. இது உங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற ஒரு சின்ன எறும்புல இருந்து ஒரு மரம், செடி, கொடி வரைக்கும் எல்லா உயிர்களுக்கும் இதுதான் அடிப்படை இயல்பு.
ஒரு மரத்துக்கு கூடவா?
ஆமா, ஓஷோ சொல்றார், ஒரு மரம் கூட சந்தோஷத்துல பாடும், தாகத்துல தவிக்கும்னு. நீங்க உங்களுக்காக சுகத்தை எவ்வளவு தீவிரமா விரும்புறீங்களோ அதே அளவு தீவிரத்தோட தான் மத்தவங்களும் விரும்புறாங்க. இத நீங்க உண்மையிலே உணர்ந்துட்டா எப்படி உங்களால இன்னொருத்தருக்கு துக்கம் கொடுக்க முடியும்?
புரியுது. உங்களுக்கு வலி என்னன்னு தெரிஞ்சா நீங்க மத்தவங்களுக்கு அதை கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா மத்தவங்களுக்கு கொடுக்கற வலி மறைமுகமா உங்களுக்கும் வலியை கொடுக்குங்கிற புரிதல் வந்துடும்.
ஆமா,
உங்களுக்கு எது சுகமோ அதுவே எல்லோருக்கும் சுகம். உங்களுக்கு எது துக்கமோ அதுவே எல்லோருக்கும் துக்கம். இந்த ஒரு வரியை நாம மனசுல வச்சுக்கிட்டாலே போதும்னு தோணுது.
நிச்சயமா. ஆனா நடைமுறையில நாம இத மறந்துடுறோம் இல்லையா? நம்ம சின்ன சின்ன சந்தோஷத்துக்காக மத்தவங்கள எவ்ளோ காயப்படுத்துறோம். இந்த அறியாமை தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு ஓஷோ சொல்றார்.
சரி, நீங்க சொல்றது ஒரு பக்கம் புரியுது. ஆனா என் சுகத்துக்காக நான் மத்தவங்கள துன்புறுத்தினா அது எப்படி எனக்கே திரும்ப வரும்? இதுக்கு ஓஷோ ஏதாவது விளக்கம் கொடுக்கறாரா?
ரொம்ப நல்ல கேள்வி.
ஏன்னா இது வெறும் தத்துவமா இல்லாம நடைமுறையோட சம்பந்தப்படுத்தினா நல்லா இருக்கும்.
நிச்சயமா. இதுக்கு ஓஷோ ஒரு அருமையான உவமை சொல்றார். நீங்க ஒரு மேஜை மேல ரொம்ப கோவமா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
ஓங்கி ஒரு குத்து விடுறீங்க. யாருக்கு வலிக்கும்? மேஜைக்கா?
என் கைக்கு தான்.
உங்க கைக்கு தானே. அதே மாதிரி தான் நீங்க வெளியில மத்தவங்களுக்கு குடுக்கறதா நினைக்கிற ஒவ்வொரு வலியும் உண்மையிலே உங்களுக்குள்ளதான் ஒரு காயத்தை உருவாக்குது.
ஆ
ஏன்னா நம்ம எல்லாரும் கண்ணுக்கு தெரியாத ஒரு வலையால பிணைக்கப்பட்டிருக்கோம். நீங்க ஒரு ஆத்துல ஒரு துளி விஷத்தை கலந்தா அந்த விஷம் ஆத்துல இருக்கிற உங்களுக்கும் சேர்த்து தானே பரவும். அந்த மாதிரி தான்.
வாவ், இந்த மேஜை உவமை ரொம்ப பவர்ஃபுல். இது எனக்கு சோஷியல் மீடியாவை ஞாபகப்படுத்துது.
சொல்லுங்க.
நாம ஒருத்தரை வெறுத்து ஒரு கமெண்ட் போடுறோம். அதை அந்த ஒருத்தரை மட்டும் தாக்குறதா நினைக்கிறோம். ஆனா அந்த நெகட்டிவிட்டி மொத்த டைம்லைன்லயும் பரவி ஒரு நச்சுத்தன்மையான சூழலை உருவாக்குது. கடைசியில நாமளும் அந்த நச்சுத்தன்மையான சூழல்ல தான் வாழ வேண்டி இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. நாம உருவாக்குற உலகத்துல இருந்து நாம தப்பிக்கவே முடியாது.
ஆமா.
இதுதான் உலகத்துல இருக்கிற எல்லா மதங்களோடையும் சாராம்சம். இதுக்கு ஓஷோ இயேசுவோட பொன் விதியா, அதாவது கோல்டன் ரூல உதாரணமா காட்டுறார்.
ஓ,
ஒருத்தர் இயேசு கிட்ட வந்து, எனக்கு பெரிய சாஸ்திரம்லாம் படிக்க நேரம் இல்ல, ஒரே வரியில தர்மம்னா என்னன்னு சொல்லுங்கன்னு கேக்குறார்.
அதுக்கு இயேசு என்ன சொல்றார்?
அதுக்கு இயேசு, உனக்கு நீ என்ன விரும்புகிறாயோ அதையே மற்றவர்களுக்கும் செய் அப்படின்னு சொல்றார். நீ உன்ன நேசிச்சா மத்தவங்களையும் நேசிப்ப. நீ உன்ன மதிக்கணும்னு நினைச்சா மத்தவங்களையும் மதி. இதுதான் புத்தரோட போதனைகளோட அடித்தளமும் கூட.
இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. இயேசு அன்பு செய் அப்படின்னு நேர்மறையா பாசிட்டிவா சொல்றாரு. ஆனா புத்தர் யாரையும் துன்புறுத்தாதே அப்படின்னு எதிர்மறையா சொல்றாரு.
ஆமா, நெகட்டிவா சொல்றார்.
ரெண்டுக்கும் மேலோட்டமா பார்க்கும்போது ஒரே அர்த்தம் மாதிரி தெரிஞ்சாலும் இந்த அணுகுமுறை வித்தியாசத்துக்கு பின்னாடி ஆழமான காரணம் இருக்குன்னு ஓஷோ சொல்றாரு. அது என்ன?
ஆமா, இது ரொம்ப நுட்பமான ஒரு இடம். ஓஷோவோட வாதம் என்னன்னா, மனிதனோட மனம் ரொம்ப தந்திரமானது. நீங்க அவன்கிட்ட மத்தவங்களுக்கு நல்லது செய்யின்னு சொன்னா அவன் தன்னோட நல்லதுங்கிற பேர்ல மத்தவங்களுக்கு கொடுமை செய்ய ஆரம்பிச்சிடுவான்.
ஓ, அப்படியா?
வரலாறு முழுக்க இதுக்கு உதாரணங்கள் இருக்கு. சிலுவை போர்கள், மத கலவரங்கள் எல்லாமே நன்மைங்கிற பேர்ல நடந்த கொடுமைகள் தான்.
நம்ம வீடுகள்லே நடக்குது.
ஆமா, இன்னும் எளிமையான உதாரணம் வேணும்னா நம்ம பெற்றோர்களே எடுத்துக்கலாம். பிள்ளைங்களோட நல்லதுக்காக அப்படின்னு சொல்லிதானே அவங்கள அடிக்கிறாங்க, கண்டிக்கிறாங்க.
சரிதான்.
நரகத்துக்கு போற பாதை கூட நல்ல நோக்கங்களால தான் போடப்பட்டிருக்குன்னு ஒரு பழமொழி இருக்கு. இந்த ஆபத்தை புத்தர் ஆழமா உணர்ந்திருந்தார். அதனாலதான் அந்த வழிக்கே அவர் போகல. சிம்பிளா துன்புறுத்தாதேன்னு சொல்லிட்டார்.
ஆனா இதுல ஒரு ரிஸ்க் இருக்குல்ல. துன்புறுத்தாதேங்கிற நெகட்டிவ் கட்டளையை மட்டும் நாம் எடுத்துக்கிட்டா அது ஒரு ரொம்ப செயலற்ற ஒரு பாசிவ் சமூகத்தை உருவாக்கிடாதா?
எப்படின்னு கேக்குறீங்க?
யாருக்கும் எந்த கெடுதலும் செய்ய வேண்டாம், ஆனா யாருக்கும் எந்த நல்லதும் செய்ய முன்வர வேண்டாங்கிற ஒரு அலட்சிய மனோபாவம் வந்துராதா?
மிகச் சரியான கேள்வி. இந்த ஆபத்தையும் ஓஷோ சுட்டிக்காட்ட தவறில்ல. அவர் சொல்றார், இந்த அஹிம்சைங்கிறது வெறும் உதாசீனம் அல்லது புறக்கணிப்பா மாறிவிடக்கூடாது.
ஓ,
இதுக்கு அவர் சொல்ற உதாரணம் ரொம்ப பிரபலம். ஒரு யானை கம்பீரமா நடந்து போகுது, தெரு நாய்கள் கூட்டமா குரைக்குது. யானை அதை ஒரு பொருட்டாவே மதிக்காம போய்கிட்டே இருக்கு.
ஆமா, பாத்திருக்கோம்.
பாக்குறதுக்கு இது அஹிம்சை மாதிரி தெரியலாம். ஆனா ஓஷோ சொல்றார், இது அஹிம்சை இல்ல, இது உச்சக்கட்ட அகங்காரம். நீ ஒரு அற்பமான நாய், உன்னெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேங்கிற மனோபாவம்.
ஓஹோ.
அதே மாதிரிதான் ரோட்ல ஒருத்தர் அடிபட்டு ரத்தத்துல கிடக்கிறார். நாம அவரை துன்புறுத்தாம கடந்து போனா அது அஹிம்சை ஆகாது, அது உதாசீனம்.
அப்போ உண்மையான அஹிம்சைனா என்ன? செயலற்ற தன்மையா இல்லாம அது எப்படி கருணையா மாறுறது?
புத்தரோட நம்பிக்கை இதுதான். நீங்க முட்களை நடாம இருந்தாலே போதும், பூக்கள் தானாகவே பூக்கும்.
ஆஹா.
நீங்க துன்புறுத்தாம வெறுப்ப விதைக்காம இருந்தாலே போதும், உங்ககிட்ட மிச்சம் இருக்கிற ஆற்றல் அது வீணாகாம தானாகவே அன்பாகவும் கருணையாகவும் ஒரு பாட்டாகவும் வெளிப்படும்.
அதாவது நாம நல்லது செய்ய முயற்சி பண்ண தேவையில்லை.
ஆமா, நீங்க நன்மை செய்யணும்னு மெனக்கெட தேவையில்ல. தீமையை செய்யாம இருந்தாலே நன்மை தானா வெளிப்படும். இது ஒரு ஆழமான நம்பிக்கை. முதல்ல எதிர்மறையானது நிறுத்து, நேர்மறையானது தானாக நடக்கும்.
இது ஒரு பெரிய தெளிவு கொடுக்குது. சரி, அடுத்து ஒரு புதிரான கேள்விக்கு வருவோம். புத்தரோட ஒரு முக்கியமான கூற்று, எல்லா உயிர்களும் வாழவே விரும்புகின்றன.
ஆமா,
இது பொதுவா உண்மையா இருந்தாலும் தற்கொலை செஞ்சுக்கிறவங்கள இதுல எப்படி பொருத்துறது? அவங்க இந்த விதிக்கு ஒரு விதி விலக்கா? இந்த முரண்பாட்டை ஓஷோ எப்படி அணுகிறார்?
இது ஒரு மிக ஆழமான உளவியல் பார்வை. ஓஷோ சொல்றார், தற்கொலை என்பது வாழ்வின் மீதான வெறுப்பால் வர்றது கிடையாது. இது கேட்கறதுக்கு அதிர்ச்சியா இருக்கலாம்.
ஆமா, ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ஆனா உண்மை என்னன்னா, அது வாழ்வின் மீது ஒரு குறிப்பிட்ட வகையான மிக தீவிரமான பற்று அல்லது ஆசையால வர்றது.
பற்றா?
ஆமா. ஒருத்தர் தனக்கு வாழ்க்கை இப்படியெல்லாம் இருக்கணும்னு ஒரு பெரிய லிஸ்ட் வச்சிருக்காரு. அந்த நிபந்தனைகள் நிறைவேறாத போது கோபத்துல விரக்தியில வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறார். நான் கேட்ட வாழ்க்கை கிடைக்கலைன்னா இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறது தான் தற்கொலையோட அடிப்படை மனோபாவம்.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் ஜீரணிக்க கஷ்டமான விஷயமா இருக்கு. நம்மளோட முதல் எண்ணம் அவங்க மேல பரிதாபப்படுறது தான். ஆனா ஓஷோ இதை ஒரு விரக்தியான கோபம், உள்ளுக்குள்ள திரும்பின ஒரு அதீத பற்றுன்னு சொல்றாரு. இது மொத்த பார்வையுமே மாத்துது.
ஆமா, இதுக்கு ஓஷோ சொல்ற உவமை இதுதான். ஒரு குழந்தைக்கு ஒரு குறிப்பிட்ட பொம்மை வேணும்னு அடம் பிடிக்குது.
சரி.
அது கிடைக்கலனா கோபத்துல அந்த பொம்மையே உடைச்சு போடுது. இது அந்த பொம்மை மேல இருக்கிற வெறுப்பு கிடையாது, அது மேல இருந்த அதீத பற்றோட எதிர்வினை.
ஓ, அப்போ தற்கொலை செய்யறவங்களும் வாழ்க்கையோட பொம்மைய உடைக்கிறாங்க.
ஆமா, ஏன்னா அது அவங்க கேட்ட மாதிரி இல்ல.
இதை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க ஓஷோ சொல்ற இன்னொரு உதாரணம் மனசுல நிக்குது. கை கால்கள் உடைந்த நோயுற்ற தெருவுல கிடக்கிற ஒரு பிச்சைக்காரன் கூட வாழத்தான் விரும்புறார்.
ஆமா,
அவரோட வாழ்க்கையில சந்தோஷப்பட எதுவுமே இல்லைனாலும் அந்த வாழ்க்கை மேல ஒரு ஆழமான பற்று, ஒரு வேட்கை இருக்கு.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தற்கொலை செய்து கொள்பவர்கள் கூட மத்தவங்களை விட வாழ்க்கை மேல அதிகப்படியான நிபந்தனைகளுக்குட்பட்ட ஆசை கொண்டவர்கள் தான்.
சரியா சொன்னீங்க. அவங்களோட எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமா இருந்ததால அது உடையறப்போ வாழ்க்கையே நிராகரிக்கிறாங்க.
ஆனா எல்லாரும் இறந்து போறதில்ல.
இதுல இன்னொரு புள்ளியையும் ஓஷோ சேர்க்கிறாரு. தற்கொலை முயற்சி செய்யற பத்து பேர்ல ஒருத்தர் தான் உண்மையிலே இறந்து போறாங்கன்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது.
ஏன்?
ஏன்? ஏன்னா அவங்களோட ஆழ்மனசு சாக விரும்பல. அது மத்தவங்களோட கவனத்தை ஈர்க்க, தங்களோட வலிய உலகத்துக்கு காட்ட ஒரு கருவியா அந்த முயற்சிய பயன்படுத்துது. யாராவது வந்து நம்மள காப்பாத்த மாட்டாங்களாங்கிற ஒரு சின்ன நம்பிக்கை உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு.
அப்போ புத்தர் சொன்னதுல முரண்பாடு இல்ல.
எந்த முரண்பாடும் இல்ல. எல்லா உயிர்களும் எல்லா சூழல்லையும் வாழவே விரும்புகின்றன.
ரொம்ப ஆழமான விளக்கம். சரி, நாம இப்போ இந்த உரையாடலோட இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோம். ஆன்மீக பயணத்தோட உச்சக்கட்ட நிலையை நோக்கி நகர்றோம். ஓஷோ சொற்களிலிருந்து மௌனத்துக்கு போற படிநிலைகளை ரொம்ப அழகா விளக்குறார்.
ஆமா, அவர் சொல்றார், முதல்ல கடுமையான காயப்படுத்துற சொற்களை தவிர்க்கணும்.
Step one.
ரெண்டாவது, மென்மையான இனிமையான சொற்களை பேசணும். ஆனா இதுவும் கடைசி நிலை இல்ல. இறுதியா எல்லா சொற்களையும் கடந்து ஒரு உடைந்த வெண்கலப் பாத்திரம் மாதிரி எந்த சப்தமும் இல்லாம மௌனமா இருக்கணும்.
உடைந்த வெண்கல பாத்திரமா?
ஆமா, உடைந்த பாத்திரத்துல தட்டினா எந்த ஓசையும் வராது. அந்த மாதிரி ஒரு நிலை.
இந்த சப்தமற்ற எதிர்வினையற்ற நிலையத்தான் அவர் நிர்வாணம்னு சொல்றாரு இல்லையா?
அதேதான்.
இது இயேசு சொல்ற ஒரு கன்னத்துல அறைந்தா மறு கன்னத்தை காட்டுங்கிறத விட வித்தியாசமானதுன்னு ஓஷோ சொல்றார். அது எப்படி?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு வேறுபாடு. ஓஷோவோட பார்வையில மறுகண்ணத்தை காட்டுறது கூட ஒரு வகையான எதிர்வினை தான். அது ஒரு சாதுவான அஹிம்சையான எதிர்வினை. ஆனா அதுவும் ஒரு ரியாக்ஷன் தான்.
ஓ, அதுவும் ஒரு செயல்பாடு தான்.
ஆமா. ஆனா புத்தர் சொல்ற நிர்வாணம் என்பது நோ ரியாக்ஷன், எந்த எதிர்வினையும் இல்லாத நிலை. ஒருத்தர் உங்களை அரைஞ்சா அது உங்களை எதுவுமே செய்யாதது போல, ஒரு காத்து உங்க மேல பட்டுட்டு போன மாதிரி நீங்க வெறும் சாட்சியா மட்டும் இருக்கிற நிலை.
கோபமும் இல்ல, மன்னிப்பும் இல்ல,
எதுவுமே இல்ல, வெறும் கவனித்தல் மட்டும்தான். அதுதான் உச்சக்கட்ட மௌனம்.
அப்போ இது செயலற்ற தன்மை கிடையாது. ஆனா உங்களை எதுவுமே பாதிக்க முடியாத அளவுக்கு நீங்க முழுமையா இருக்கிற ஒரு நிலை.
ம்.
இதை யோசிக்கும்போது ஒரு கேள்வி வருது. இதுதான் இறுதி கட்டம்னா இந்த இடத்துக்கு எப்படி வர்றோங்கிறது முக்கியமா?
எப்படி கேக்குறீங்க?
அதாவது மீரா, புத்தர், கிறிஸ்து மாதிரி மேலோட்டமா பார்க்க வெவ்வேறு பாதைகள்ல போனவங்கள ஓஷோ ஒப்பிடுறார் இல்லையா?
நிச்சயமா. ஓஷோ சொல்றார், அவங்களோட வெளிப்பாட்டு முறைகள் வேற வேறையா இருக்கலாம். மீரா பக்தி பாடல்கள் மூலமா வெளிப்படுத்துறாங்க. புத்தர் ரொம்ப தர்க்க ரீதியா பகுத்தறிவோட பேசுறார்.
கிறிஸ்து அன்ப மையமா வச்சு பேசுறார்.
ஆமா, ஆனா எல்லாரும் ஒரே சத்தியத்தை தான் சுட்டி காட்டுறாங்க. இதுக்கு ஓஷோ முல்லா நஸ்ருதீனோட ஒரு குட்டி கதைய சொல்வார்.
ஓ, சொல்லுங்க.
நஸ்ருதீன் நாய் பத்தி ஒரு கட்டுரை எழுதுறார். அவரோட நண்பரும் அதே தலைப்புல ஒரு கட்டுரை எழுதுறார். ரெண்டும் பயங்கர வித்தியாசமா இருக்கு. நஸ்ருதீன் சொல்றார், நண்பா, நாய் ஒண்ணுதான், ஆனா அத பத்தின கட்டுரைகள் தான் வேற வேறையா இருக்கு.
ஆ, அருமை.
அது மாதிரிதான் சத்தியம் ஒண்ணுதான், அதை விளக்குற வழிகள் தான் பல.
அருமை. அப்போ நாம் அந்த வித்தியாசங்களை கண்டு குழம்ப தேவையில்லை. ஒருத்தரோட பாதை பூக்களால இருக்கலாம், இன்னொருத்தரோடது கற்களால இருக்கலாம். ஆனா போய் சேர வேண்டிய இடம் ஒண்ணுதான் எடுத்துக்கலாம்.
சரிதான். இந்த உரையாடல்ல நாம நிறைய விஷயங்களை பார்த்தோம். சுயநலம்னா தன்னோட உண்மையான இயல்ப அறிஞ்சுக்கிறது, துன்புறுத்தாம இருந்தாலே அன்பு தானா வெளிப்படும்.
அகிம்சைக்கும் உதாசீனத்துக்கும் உள்ள நுட்பமான வித்தியாசம்.
ஆமா. அப்புறம் தற்கொலைங்கிறது வாழ்வின் மீதான வெறுப்பில்ல, அதீத பற்றோட வெளிப்பாடு. கடைசியா எல்லா எதிர்வினைகளையும் கடந்த மௌனம் தான் நிர்வாணம்.
இந்த ஆழமான அலசலின் முடிவுல உங்களுக்கு ஒரு சிந்தனையை விட்டுட்டு போக நினைக்கிறோம். ஓஷோ இறுதியா ஒரு கவிதையை மேற்கோள் காட்டுறார். அது ரொம்ப சக்தி வாய்ந்தது.
ஆமா, அந்த கவிதை சொல்லுது, ஒரு நாள் வாழ்ந்தாலும் ஒரு தாஜ்மஹாலாக வாழ், வெறுமனே ஒரு பூசாரியாக இருக்காத, நீயே ஒரு கடவுளாக மாறு.
மத் புஜாரி பன் ஸ்வயம் பகவான் பன்கர்ஜி. வாவ்! வெறுமனே ஒருத்தரை பின்பற்றுபவராக, ஒரு பக்தராக இல்லாம நீங்களே அந்த சத்தியமாக, அந்த உண்மையாக மாறுவது.
ஆமா.
இந்த யோசனையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க வாழ்க்கையில இது எப்படி பாக்குறீங்க? இந்த கேள்வியோட இன்றைய உரையாடலை முடிக்கிறோம். சிந்தித்து பாருங்க.